ஹலோ ஆல், இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பவுடர் அரைச்சி karuvepilaisadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் உளுந்து ஒன்றரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், மிளகு கால் டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு கை அளவு கருவேப்பிலையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் க்ரஷ் பண்ணாலே பவுடர் ஆகணும். ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அஞ்சாறு காஞ்ச மிளகாயை ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப குவான்டிட்டியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை ஏர்டைட் ஜாரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். karuvepilaisadham கிளற எண்ணெய் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ஒரு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து ஃப்ரை பண்ண அப்புறம் தேவையான அளவு அரைச்ச கருவேப்பிலை பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குங்க. காஞ்ச மிளகாய் சேர்க்குறதுக்கு முன்னாடி இடித்த பூண்டு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. வேக வச்ச சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான karuvepilaisadham ரெடி. சைட் டிஷ்ஷாக வச்சுருக்க மோர் மிளகா மாங்காய் பச்சடி ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள்.